வணக்கம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எந்த மாதிரி நம்ம சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், என்ன மாதிரி உணவு சாப்பிடணும், அத உடம்புக்கு தேவையான மாதிரி எப்படி சாப்பிடணுங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். மூணு வகையான உடம்புக்காரங்க இருக்காங்க, வாத, பித்த, கப. இவங்களுக்கு ஏத்த மாதிரி உணவை சூஸ் பண்ணி சாப்பிடணும். சாப்பிட்டு சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம எந்த வேலையில இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் சாப்பிடுறதுக்கு முன்னாடி காலையும் கையையும் கழுவிட்டு, காலையும் என்ன டாக்டர் காலை கையை மட்டும் தானே கழுவணும், கை தானே நம்ம சாப்பிட போறோம்னு நினைக்கிங்க. அப்படி இல்லை. நம்ம எப்போ ஒவ்வொரு வேளை சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் கால்களையும் கழுவணும், கைகளையும் கழுவணும். இந்த மாதிரி கால்ல ஈரம் காயறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம உணவை எடுக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் உண்ணக்கூடிய உணவு எந்தெந்த வேலையில எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, காலை உணவு ராஜாவை போல சாப்பிடணும். ராஜா எப்படி சாப்பிடுவாரு? நல்லா ஹைஃபையா, ரிச்சா, நல்ல சத்துள்ள ஆகாரமா. அதே மாதிரி நம்ம வீட்டுல நமக்கு இருக்கக்கூடிய உணவுலே காலை உணவு தான் ஹெவியான நல்ல சத்து நிரம்பிய உணவா இருக்கணும். அப்போ காலை நேரத்துல மட்டும் நட்ஸு, நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு எல்லாமே காலையில நிறைய கா சத்து நிரம்பிய உணவை எடுத்துக்கிடணும். மதியம் வந்து எப்படி எடுத்துக்கிடணும்னா, ஒரு மந்திரியை போல. மந்திரி ராஜாவுக்கு கீழே தான் இல்லையா? அப்போ மந்திரி எப்படி எடுத்துக்கிடுவாரு? அதை விட கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியா, கொஞ்சம் அவருக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுவாரு. அப்போ ஆஹ் காலை உணவு நிறைய இருக்கணும், நல்லா சத்துள்ள ஆகாரமா இருக்கணும். மதிய உணவு அதை விட கம்மியா எடுத்துடணும். ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த கதை சொல்றேன். இரவு நேர உணவு யாசகம் வாங்குறவங்களை போல சாப்பிடணும். அப்போ அதிகமா யாசகங்கள் கிடைக்காது. அதனால என்ன செய்யணும்? குறைவாக சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடவே கூடாது. இந்த மாதிரிதான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இருக்க வேண்டும். காலை அதிகமாக, மதியம் குறைவாக, நைட்டு அதை விட கம்மியா, இல்ல ஒண்ணுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு படுத்துடணும். இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா சாப்பிடக்கூடிய உணவு கரெக்டான விஷயத்துல இருக்கும். ஏன்னா பித்த நீர் உருவாகக்கூடிய நேரம் பகல் பொழுதெல்லாம் வெயில் அதிகமாக இருக்கும் போதுதான். சந்திரன் ஆரம்பிச்ச பிறகு நமக்கு உண்ணக்கூடிய உணவு ஜீரணம் குறைஞ்சிரும், பித்த நீர் குறைவாக சுரக்க ஆரம்பிச்சிரும். அதனாலதான் இரவு நேர உணவு சாப்பிடாம படுக்கிறது நல்லது. அந்த மாதிரி இருந்தாலே நமக்கு உடல்ல எந்த ஒரு வியாதியுமே வராது. இதை ஃபாலோ பண்ணிக்கணும். வாத உடம்புக்காரங்க, பித்த உடம்புக்காரங்க, கப உடம்புக்காரங்களை பத்தி பார்த்திருந்தோம். வாத உடம்புக்காரங்க அளவுக்கு அதிகமா கேஸ்ட்ரிக் ஃபுட்டை தவிர்த்துடணும். பித்த உடம்புக்காரங்க அளவுக்கு அதிகமான ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய நார்ச்சத்து இல்லாத உணவுகளை நம்ம குறைச்சிடணும். ரொம்ப ஆயில் ஃபுட்டை குறைச்சிடணும். அப்புறம் கப உடம்புக்காரங்க ரொம்ப நீர் சத்தா, ரொம்ப கூலிங் ஏஜெண்டா, ரொம்ப குளிர்ச்சி விரும்பக்கூடிய நிறைய பழ ஜூஸா குடிக்கிறது, ஆஹ் லேட் நைட் ஃப்ரூட்ஸா சாப்பிடுறது, ரொம்ப ஆயில் பலகாரங்களை சாப்பிடுறது, ரொம்ப ஸ்வீட் சாப்பிடுறது, இதெல்லாம் கப உடம்புக்காரங்க குறைச்சிடணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் போது நமக்கு உணவு மூலமாக எந்த ஒரு கெட்டதும் நமக்கு வராது, நல்லது மட்டுமே நடக்கும்.